வணக்கம். கந்தனுக்கு அரோகரா. KANDHAN KAILAYAM நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு தெய்வ பக்தி உள்ள இறையாண்மை உள்ள ஒரு அருமையான நபர் மதுசூதனன் ஐயங்கார் ஐயா அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். அவரிடம் கேட்போம் வாங்க கந்தனை பற்றி. ஐயா, நாங்கள் ஒரு முறை உங்கள் திருத்தலத்துக்கு வந்திருந்தோம். அதாவது மூக்கண்டப்பள்ளி அருகே ஜூஜிவாடியில்.
ஜூஜுவாடி
அங்கே நீங்கள் முருகருக்கு ஒரு அபிஷேகம் அலங்காரம் மிக சிறப்பாக செஞ்சிருந்தீங்க. அந்த ஃபோட்டோ இன்றைக்கும் ஓடுது. நான் சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த ஃபோட்டோ திரும்பி பார்த்து பார்த்து பார்த்துட்டு இருந்தேன்.
சந்தோஷம்.
அவ்வளோ அழகாக நீங்கள் முருகருக்கான பிரார்த்தனையும் சந்தன காப்பு பண்ணியிருந்தீங்க.
சந்தன காப்பு, சந்தன காப்பு.
அது ரொம்ப சிறப்பாக இருந்தது. அது மூலயமா நாங்கள் பக்தி பூரிப்படைவோம். ஸோ முருகனுடைய புகழை பற்றி நீங்கள் ஒரு ரெண்டு வார்த்தை.
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
உங்கள் வாழ்க்கையில் முருகனுடைய அனுபவத்தை எப்படி ருசிச்சிருக்கீங்க? என்ன மாதிரி வந்து முருகனுடைய அருளை பெற்றிருக்கீங்க? நீங்கள் வழிபாட்டு முறையில் பக்தர்கள் அதை அதை வந்து கடைபிடித்து என்னெல்லாம் நன்மை அடைஞ்சிருக்காங்கன்னு ஒரு ரெண்டு வார்த்தை.
நான் கடந்த சில வருஷங்களா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷமா ஜூஜுவாடியில் உள்ள அருள்மிகு வீரவிநாயகர் திருக்கோயிலில் பணிபுரிந்து வந்தேன் அர்ச்சகராக. அங்கே கோயிலில் முருகருடைய சன்னிதானம் இருக்குது. அந்த முருகருக்கு வந்து சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, கந்த சஷ்டி, அப்புறமா வந்து எல்லா முருகருக்கு விசேஷமான உகந்த நாளில் செவ்வாய்க்கிழமையிலும் விசா விசாகம் இருக்கிற அன்னைக்கும் எல்லா எல்லா நாட்களுமே வந்து சிறப்பாக அபிஷேகங்களும் அலங்காரங்களும் பண்ணிட்டு இருந்தோம். எனக்கு தெரிஞ்சு அந்த கோவிலில் வந்து ஒரு ரெண்டு ஜோடிகளுக்கு வந்து திருமணமாகி கிட்டத்தட்ட ஒன்பது வருஷங்கள் ஆச்சு. குழந்தை பாக்கியமே இல்லாத இருந்தது. அவங்கள வந்து தொடர்ந்து மூணு சஷ்டிக்கு வந்து நீங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரியான காரியங்கள் நிறைவேறும்னு சொல்லிட்டு சொன்னேன். அதே மாதிரி முருகருக்கு வந்து அவங்களும் வந்து வழிபாடு பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு ரெண்டு குழந்தைங்க, இரட்டை குழந்தைங்களே பிறந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. நீங்கள் பார்க்கணுன்னா ஜூஜுவாடியில் போனீங்கன்னா காமராஜ் நகர் ஃபோர்த் கிராஸில் இருக்கிறாங்க. அவங்கள போய் என்ன சந்திக்கலாம். நீங்கள் முருகருடைய தீவிர பக்தர்கள் ஆயிட்டாங்க அவங்க. அதே மாதிரி முருகருக்கு அலங்காரம் பண்ணி நம்ம நிர்மாலயமாக எடுத்த அந்த சந்தனமும் அந்த திரு திருநீரையும் வந்து பிரசாதமாக எடுத்துக்கிறதுனால நிறைய வியாதிகளும் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருந்தால் வந்து சால்வ் ஆகுதுன்றது வந்து நான் என்னுடைய அனுபவம் இல்லை, பக்தர்களுடைய அனுபவம். என்கிட்ட நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, சுவாமி மறுபடியும் எப்போ சந்தன காப்பு போடுவீங்க, மறுபடியும் எப்போ விபூதி காப்பு போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து நம்மக்கிட்ட வந்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து முருகர்ன்றது வந்து சிவனுடைய மையம் மட்டும் கிடையாது. முருகர் வந்து ஆதி சித்தர். முதல் முதல் சித்தர்களுக்கெல்லாம் சித்தர் யாருன்னா முருகப்பெருமான் தான். ஸோ முருகரை வந்து வழிபடுறதுனால சித்தர்களோட அனுகிரகமும் வந்து உண்டு. தமிழ் கடவுள், நல்ல ஆரோக்கியமும் நல்லா பூ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸு கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, முருகனை வந்து நம்ம வேண்டிக்கிறதுனால மனம் உருகி அங்காரகனுடைய தோஷம் நிவர்த்தி அடைஞ்சு முருகனுடைய அருளால் அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டு வெளியில் வரலாம். கந்தனுக்கு அரோகரா.
நன்றி நன்றி.
முருகன்.
அதுக்கு KANDHAN KAILAYAM சார்பாக உங்களுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த இவ்வளோ அருமையான செய்தியை நீங்கள் பகிர்ந்ததுக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன்.